Tamil jothidam YouTube நேயர்களுக்கு எனது வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ நம்ம அடுத்து ஒரு மார்கழி மாதத்துடைய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மகர ராசிக்காரர்கள் உங்களை ராசி நேரடியாக குரு பார்க்குறார், பயப்பட தேவையில்ல. மகர ராசிக்காரர்களுக்கு சனியோட ஆதிக்கம் இருந்தால், சனியோட தாக்கம் இருந்தாலும் இப்போ குறைஞ்சி போச்சு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவங்க ஜென்மத்தோடு சனி கழிஞ்சிட்டார், அதனால் பயப்பட தேவையில்ல. தொழிலை சிறப்பாக இருக்கலாம். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படியே வருவாய்க்கும் செலவுக்கும் சரியாக போணுச்சுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ செலவு குறையும், வருவாய் அதிகரிக்கும். அது இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப நல்லாவே இருக்கும். சரிங்களா? செலவு குறைந்து, வீண் செலவு குறைந்து வருவாய் அதிகரிக்கும் மாதமாக கருதப்படுகின்றது. அப்படின்னா சேமிப்பு அதிகமாகுதுன்னு அர்த்தம். சேமிப்பீங்க, பேங்கில் போட்டு வைப்பீங்க, சேவ் பண்ணுவீங்க, ஒரு இடம் வாங்கி போடுவீங்க, ஒரு லேண்ட் வாங்குவீங்க, ஒரு வீடு கட்டுவீங்க, இல்லை ஒரு ஒரு பொருளாதார, அதாவது இந்த ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டு வைக்கிறது, இல்லை பவுன் எடுத்து வைக்கிறது, பிள்ளைங்களுக்கு தேவையான பவுன் எடுத்து வைக்கிறது, பொன்பொருள் சேர்க்கை பண்ணுறது, அந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் செய்ய தூண்டணும் மாதம் இந்த மார்கழி மாதம். அதுமாதிரி மகராசிக்காரர்களுக்கு விடுபட்ட நிகழ்ச்சிகள், பெண்டிங்கான நிகழ்ச்சி, ஏற்கனவே தடங்கலான விஷயம் அனைத்துமே இப்போ நடக்கும் மார்கழி மாதத்தில். சரிங்களா? ஒரு வீடு கட்டணும், அந்த வீடு அப்படியே கொஞ்சம் பாதியில் இருக்குங்க. ஒரு நிலம் ஒன்று வாங்கணும், அது ஒன்று இந்த இன்னும் ஒன்று அந்த இன்னும் சரியான பேச்சு முடிவு வரல அப்படின்றது. இல்லை பையனுக்கு ஒரு ஒரு ஃபாரினுக்கு ஒரு வேலை விஷயமா அப்ளை பண்ணியிருந்தோம், இன்னும் சீக்கிரம் தகவல் கிடைக்கல அப்படின்ற மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாமே இந்த மார்கழி மாதம் நல்ல தகவல் வரும், நல்ல தகவல் வரும், நல்ல செலவு வரும், நல்ல செலவு பண்ணுவீங்க, நல்ல செலவு தான் பண்ணுவீங்க. சரிங்களா? அதனால் புது விதமான முயற்சி, இல்லை ஏற்கனவே எடுத்த முயற்சி தடைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மார்கழி மாதத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு குருவோட சாராம்சம் இருக்குது, சனியோட சாராம்சம் இருக்குது, உங்களுக்கு அனைத்து கிரகமும் பலமாக இருக்குது. அப்போ சனியும் சனியோட தாக்கம் உங்களுக்கு முக்கால்வாசி குறைஞ்சி போச்சு, அதனால் பயப்பட தேவையில்லை. இதுக்கப்புறம் நீங்கள் துணிவு செய்யலாம். சரிங்களா? அதனால் துணிவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீவனம் பலம் பெறும், ஜீவனம்னா தொழில் பலம் பெறும், பயப்பட தேவையில்லை. அதுமாதிரி வருமானம் ரெட்டிப்பாகும். இதுக்கு முன்னாடி வருமானம் வந்தாலும் அதுக்கு தகுந்த செலவு போயிட்டே இருந்துச்சு, அதனால் சேவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கப்புறம் வருமானம் ரெட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, செலவு குறைந்து. அதனால் ரெட்டிப்பு வருமானத்தை நீங்கள் எப்படி சேமித்து தக்க வச்சுக்கணுமோ அப்படி தக்க வச்சுக்கிட்டாவே உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நல்லா கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. உயர் படிப்பு. அதுமாதிரி குடும்பத்தில் உள்ள அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி அசி சொத்துக்கள், வண்டி வாகனம், குடும்பத்தில் ஒரு பைக் வாங்க போகிறோம், ஒரு கார் வாங்கலான் இருக்கோம், இல்லை பழைய வாகனம் ஒரு கார் வச்சுருந்தாங்க அதை விற்றுட்டு புதுசாக வாங்கலான் இருக்கோம் அப்படின்னு உள்ளவங்களும் கண்டிப்பாக வாங்கலாம். பழைய வாகனத்தை மாற்றி புது வாகனமாக வாங்குறதுக்கு இந்த நேரம் உங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக கருதப்படுகின்றது மகர ராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அந்த மார்கழி மாதம் அனைத்து விதத்திலுமே நல்லது பயக்கும் மாதமாகவும் நன்மை மிகுந்த மாதமாகவும் கருதப்படுகின்றது. அடுத்தது அந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கும்பராசிக்காரர்கள், கும்பராசியில் சனி இருக்கார், பரவாயில்ல. சனி இருந்தாலும் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் கஷ்டம் கிடையாது. கஷ்டமாக இருந்தால் நீங்கள் சமாளிச்சிருவீங்க, சரிங்களா? நீங்கள் கும்பராசிக்காரர்கள் வித்தையை கற்றுக்கொள்பவர்கள் அப்படின்னா விஷயத்தை கற்றுக்கொள்வீர்கள், கஷ்டத்தை எப்படி போக்கலாம் அதை நீங்கள் கற்றுக்குவீங்க, சரிங்களா? அந்த கஷ்டம் சில பேர் எல்லாத்துக்குமே கஷ்டம் வரும். கஷ்டம் வந்தாலும் சில பேர் கஷ்டத்தை எப்படி போக்கலாம்னு தெரியாமலே அப்படியே இருப்பாங்க. அதே ஒரு கஷ்டமாக தெரியும். சில பேர் கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை எப்படி நிவர்த்தி பண்ணுமோ அதை கையாளுவாங்க. அப்படி கையாண்டாவே உங்களுக்கு கஷ்டம் கஷ்டமாக தெரியாது. அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரர்கள் இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, புரியுதுங்களா? ஜென்மச்சனியாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை எப்படி போக்கலாம், யார்கிட்ட போனால் அந்த விஷயம் நடக்கும், யாரை பிடிச்சா நமக்கு அந்த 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 ப்ராப்ளம் சால்வ் ஆகும், இவங்கள்ட்ட போனால் இது நடக்கும், இவங்கள்ட்ட போனால் அது நடக்கும் அப்படின்ட்டு ஒரு யூகிச்சு செயல்படுவீங்க. அப்போ இதே உங்களுக்கு ஒரு பாடம் வேறு தான். அப்போ நீங்கள் ஒரு பாடம் கற்றுக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம், சரிங்களா? அப்போ இந்த மார்கழி மாதத்தில் இன்னும் உங்களுக்கு இன்னும் மனம் தெளிவு பெறும், மனம் தெளிவாகும். இவங்க இப்படி தான், ஓ இவங்க இப்படி தான் இருக்கு அப்படின்னு நினச்சிக்குவீங்க, சரிங்களா? அதே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவம் தான். அப்போ அனுபவம் இருந்தாலே நீங்கள் கஷ்டத்தை ஈஸியாக கடந்துடலாம், யாராக இருந்தாலும் சரிதான், சரிங்களா? அதனால் கும்பராசிக்காரர்கள் ஒரு அனுபவசாலியாக கருதப்படுகிறீர்கள். அது மார்கழி மாதத்தில் நிறைய அனுபவம் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயத்தை கையாள போகிறீங்க, கவனமாக கையாள போகிறீங்க, ஆனால் கரெக்டாக கையாண்டுருவீங்க. அதில் வெற்றி தான் உங்களுக்கு, பயப்பட தேவையில்ல. வீடு கட்டணும், சரி, இவங்களை பிடிச்சா ஒரு லோன் போட்டிருக்கோம், லோனு ஒரு கொஞ்சம் நாள் ஆகும். அப்போ யாரை பிடிச்சா லோன் உடனே கிடைக்கும். ஒரு தெரிஞ்சவங்களை வச்சு மூவ் பண்ணுறது, இல்லை பேங்க்கில் ஒரு அதிகாரிட்ட ஒரு பழக்க வழக்கம் ஏற்படுத்தி அவங்க மூலிமா வச்சு இது பண்ணி விஷயம் தெரிஞ்சுக்கிறது. அந்த மாதிரி யார் யார் என்ன மாதிரியான நோக்கத்தில் இருக்காங்க, யார் யார் எப்படிப்பட்டவங்களாக இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு பாடம் கற்பிக்கும் மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைப்புகிறது. அது உங்களுக்கு நல்லது. கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள், நல்லா புரிஞ்சுக்கணும். தொழில் வளர்ச்சியில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தொழில் வளர்ச்சியில் உங்களுக்கு தொழிலே பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் தொழில்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதனால் அந்த மாதிரி தொழில் வந்து டெக்னிக் யூஸ் பண்ணால் நம்ம அந்த இதில் வெற்றி அடையலாம் அப்படின்னு ஒரு இது இருக்கும். அதான் தொழில் ரகசியம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கையாளுவீங்க கண்டிப்பாக. மார்கழி மாதத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் கற்றுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். கற்றுக்குங்க, தொழில் ரகசியத்தை கற்றுக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ தொழில் ரகசியத்தை நீங்கள் கற்றுக்கிட்டாவே உங்களுக்கு தொழில் வெற்றி தான். அதனால் பயப்படவே தேவையில்லை. குடும்பம் நல்லாயிருக்கும், ஜீவனம் தலைக்கும், கல்வி சிறப்பாக இருக்கும், கல்வியில் சிறந்து விளங்குவீங்க.
கணவன் மனைவி உறவு நல்லாவே இருக்கும். ஆனால் நீங்கள் அடிக்கடி கொஞ்சம் டென்ஷனாகவும் இருக்கணும். டென்ஷன் ஆகக்கூடாது, ப்ரெஷரை குறைச்சிக்கணும். சரிங்களா? இருந்தாவே நல்லா நடக்கும். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எல்லா விதத்துலையுமே நல்ல மாதமாக அமையப்போகிறது. உங்களுக்கு பாடம் கற்பிக்கும் மாதமாகவும் நீங்கள் அனுபவசாலியாக மாறப்போகும் மாதமாகவும் இந்த மார்கழி மாதம் அமையப்போகிறது என்பது சந்தேகமே கிடையாது. அடுத்தது மீனராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரி பலத்தை தரும் அப்படின்னு பார்ப்போம். மீனராசிக்காரர்கள் ஏற்கனவே ஏழரை சனியுடைய தாக்கத்தில் பிடியில் இருக்கீங்க. ஏழரை சனியுடைய பிடியில் அகப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு ஒரு ஒரு சொல்யூஷன் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்லாம் குறையும். சரிங்களா? ஏன்னா மார்கழி மாதங்கிறது சனி மட்டும் தான் சாதகமாக இல்லை, மற்ற கிரகம் கொஞ்சம் சாதகமாக தான். புதன் அதாவது குரு சாதகமான வீட்டில் இல்லை, மற்ற கிரகம் கொஞ்சம் சாதகமாக இருக்குது. ராகு கேது கொஞ்சம் சாதகமாக இருக்கார். அதனால் உங்களுக்கு சில விஷயங்கள் நல்லது நடக்கும். ஏதோ ஓரளவு அதான் 100% நடக்கலாம் கூட ஒரு கொஞ்ச நாச்சு ஒரு 30% நடக்கிறது ஒரு நல்லது தானே அந்த மாதிரி. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் மனசை தயார்படுத்திக்கணும். நீங்கள் ஏற்கனவே உங்கள் மனம் கெட்டு போயிருக்கு, உடம்பு கெட்டு போயிருக்கு, ஜீவனம் தொழில் கெட்டு போயிருக்கு, வருமானம் கெட்டு போயிருக்கு. சரிங்களா? ஆனாலும் அதெல்லாம் எப்படியாச்சும் கொஞ்சம் தக்க வச்சுக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. சரிங்களா? அது உடனே யுக்தி கொஞ்சம் கையாளுவீங்க. சரிங்களா? அதுக்கு இந்த மார்கழி மாதங்கிறது ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையப்போகிறது. தொழில் யுக்தியை கையாளுவதற்கு இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் வந்து புதுசாக அதாவது வெளிப்பிரயாணம் பண்ணுறதுக்கு உகந்த மாதம் உங்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு. வெளிப்பிரயாணம்னா இந்த வெளிநாடு போகிறதோ, இல்லை அதிகமாக டெய்லி நான் போயிட்டு போயிட்டு வர்றோம் வேலைக்கு போகிறோம் அப்படின்றது, இல்லை வேலையோட அமைப்பு மாறுறது, இங்கேருந்து அங்கே மாற்றி போட்டாங்க, இந்த ஊர்லேருந்து நான் வேறு ஊருக்கு மாறிட்டாங்க, ப்ரமோஷனில் போயிட்டேன், அதாவது ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் அப்படின்னு நடக்கிறதுக்குலாம் அந்த மாதம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ இந்த மார்கழி மாதத்தில் தொழில் அமைப்பில் மாற்றம் இருக்கிறது, வேலை அமைப்பில் மாற்றம் இருக்கிறது உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? இல்லை வீடு மாறுறது, வீடு சரியில்லை இன்னொரு வீடு மாற போகிறேன், வாடகை வீடு குடியிருந்தோம் இன்னொரு வீட்டுக்கு மாற போகிறோம் அப்படின்னு மாறுறது, இல்லை சொந்த வீட்டிலே சொந்த வீடு இருக்கிறதே சொந்த வீடு சரியில்லை, அமைப்பு சரியில்லை, வேறு வீட்டில் மாற போகிறோம் அப்படின்றது. அப்புறம் இடம் மாறுதல் உங்களுக்கு அவசியமாக கருதப்படுது, அது நடக்கும். இடம் மாறுதலுங்கிறதுக்கு உகந்த மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமையுது. சரிங்களா? அதனால் பொருளாதாரத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, வருமானத்துலேயும் சரி, கொஞ்சம் உங்களுக்கு மந்த சூழ்நிலை தான் இருக்குது. அதனால் அதை நீங்கள் நிதானமாக இருந்தீங்கன்னா அந்த சூழ்நிலையை தவிர்த்துக்கலாம். சரிங்களா? அதிக பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். அதிக கொடுக்கல் வாங்கல், அதிகமாக பசங்க கூட சேர்ந்து பழகிறது, நான் அதிக ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து போகிறது வர்றது, வண்டியை அதிகமாக பயன்படுத்துறது, ட்ராவல் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் இருக்கக்கூடாது. சரிங்களா? முடிந்த அளவு வெளியில் போனீங்கன்னா பஸ்ஸில் போயிட்டு வாங்க, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. டூ வீலரில் பயன்படுத்துறது, கார் பயன்படுத்துறது கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? உங்கள் உடம்பை கொஞ்சம் பார்த்துக்கணும். உங்கள் உடம்புல கொஞ்சம் சின்ன சின்ன நோய் நொடிகள் வரும். மனம் பொருள் விரயம் மட்டும் விரயம் கிடையாது, மன விரயமும் விரயம் தான். அப்போ சிந்தனை மாறும். சிந்தனை மாறிச்சுன்னா தொழில் கெடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ மீனராசிக்காரர்கள் வந்து இந்த மார்கழி மாதத்தில் கொஞ்சம் இதற்கு முன்னாடி கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைச்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் மனம் ஆறுதல் நடக்கிற மாதிரி தெரியும். சரிங்களா? அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டாவே திருப்பி அடுத்தடுத்து வரப்போகிற கஷ்டத்தை நீங்கள் குறைச்சிக்கலாம். அது உண்டான யுக்தி நீங்கள் கையாளலாம். சரிங்களா? அப்போ அந்த மார்கழி மாதம் மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப நன்மை பயக்கும் மாதமாக இல்லைனாலும் ஓரளவு நன்மை பயக்கும் மாதமாக கருதப்படுகின்றது. சரிங்களா? அப்போ எதுலையுமே நிதானமாக இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த நீங்கள் சில கஷ்டத்தை தவிர்க்கலாம். சரிங்களா? அதனால் அதிகமாக பிரார்த்தனை பண்ணுறது, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு டைமாச்சும் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துடுங்க. சரிங்களா? போயிட்டு வந்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. மனைவியாக இருக்கட்டும், பிள்ளைங்களாக இருக்கட்டும், அப்பா அம்மா இருக்கட்டும், தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அதிகமாக கோவப்பட வேண்டாம், டென்ஷன் பட வேண்டாம். சரிங்களா? இப்படி இருந்தாவே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த மார்கழி மாதங்கிறது உங்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக தான் கருதப்படும். சரி, நம்ம இது வரைக்கும் 12 ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்து பலனை பார்த்தோம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.